நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு 2 புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஆதார் கார்டு என்பது மிக முக்கியமான அடையாள ஆவணமாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் ஆதார் கார்டு இல்லாமல் இன்று எதுவுமே இல்லை என்ற சூழல் உருவாகிவிட்டது. இதனால் ஆதார் கார்டில் உள்ள விவரங்களை எப்பொழுதுமே அப்டேட்டாக வைத்திருக்க வேண்டும் என்று அரசு தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. இந்நிலையில் வருகின்ற நவம்பர் 1ஆம் தேதி முதல் ஆதார் கார்டில் பெயர், முகவரி, பிறந்த தேதி மற்றும் போன் நம்பரை மாற்ற ஆதார் சேவை மையத்தை அணுக வேண்டிய அவசியமில்லை. இவைகளை ஆன்லைன் மூலமாகவே மாற்றிக்கொள்ளலாம். பான் கார்டு மற்றும் பாஸ்போர்ட் ஆகியவற்றை வைத்து தரவு சரிபார்க்கப்படும். ஆதாரில் மாற்றங்களை செய்ய 75 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. மேலும் பயோமெட்ரிக் அப்டேட் செய்ய 125 ரூபாய் வசூலிக்கப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் உங்களுடைய பெயர், முகவரி, பிறந்த தேதி, ஃபோன் நம்பர் இதுலெல்லாம் ஏதாவது நீங்கள் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இனி நம்ம ஆதார் சேவை மையத்தை அணுகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைன் மூலமாகவே இதை ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரதாகவும் சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.